முத்தமிழையும் வழக்கம் போல குலைத்தளித்துக் கொண்டிருக்கின்றது தலைநகர் தமிழ்ச் சங்கம். மிகச்சிறந்த நிகழ்ச்சி. பார்வையாளர்கள் குறைவாக இருந்தாலும் பொதுவாக நம்ம வந்து இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கலாம். அங்கே வந்து ஒளிப்பதிவாளர் இருப்பாங்க, அப்புறம் அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பல லட்சம் பேர் இருப்பதைப் போல ஒரு உணர்வை நம்மிற்குள்ளே விதைத்தால்தான் வந்து சிறப்பாக பேச முடியும், பாட முடியும். அந்த வகையில் அது ஐயா முகிலை ராஜபாண்டியன் அவர்களுக்கு தெரியும். என்னென்னா அவங்க நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பங்கேற்றவர்கள். மிகச்சிறந்த நிகழ்ச்சி. அதாவது அதுவும் ஐயா பாட்டு உண்மையிலேயே ரொம்ப மெய்மறக்க வண்ணம் இருந்தது. அதுவும் பாரதியார் பாடல் பொதுவாக வந்து அது இசைக்கூட்டி பாடும்போது வந்து அந்த நிகழ்ச்சி வந்து மெருகேறி இருக்கிறது அந்த இது. அது மாதிரி ஐயாவின் கவிதை, பன்னீர்செல்வம் ஐயாவினுடைய கவிதை வந்து ஒரு ஆதங்க கவிதையாகத்தான், ஆரம்பமே ஆதங்கமாக இருந்தது. நானும் ஒரு ஆதங்க கவிதையாக தான் இனிமே எழுதிட்டு வந்திருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக மிகச்சிறந்த ஐயா செல்லப்பரட்டி அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்தாயின் செல்லப்பிள்ளை என்றே சொல்ல வேண்டும் அவர்களை. இயன்ற அளவிற்கு செல்வத்தை வாரி வழங்கி வழங்கி தமிழ்தாய்க்கு தொண்டு செய்து கொண்டிருப்பவர்கள் தமிழ்தாயின் செல்லப்பரட்டி அவர்கள், செல்லப்பிள்ளை. சிறப்புரையாற்றுவதற்காக ஐயா நம்முடைய சிற்றுரை, இலக்கிய சிற்றுரை, அது சிறப்புரையாற்ற ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பான சிற்றுரையாற்றுவதற்காக ஐயா முனைவர் செந்தில்குமார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். மிகச்சிறந்த உணர்வோடு பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அதை போல எனது இலக்கிய ஆசான், எனது முனைவர் பட்ட நெறியாளர் ஐயா முகிலை ராஜபாண்டியன் அவர்களை பற்றி அதிகம் நான் விளக்க தேவையில்லை. இணையவெளியிலே ஒரு தமிழ் தொண்டு மிகச்சிறந்த வகையில் உலக அளவில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் சிலர் இருந்தாலும் அதில் முதல் வரிசையில் முதல் ஆளாக இப்பொழுது ஒரு நபரை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் ஐயா முகிலை ராஜபாண்டியன் அவர்கள்தான். உலகறிந்த மலேசியா ஆகட்டும், அந்தமான் நிக்கோபார், இங்கிலாந்து, பல நாடுகளிலிருந்து பெருமக்களை எல்லாம் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றலோடு தன்னுடைய சிறப்பு நிகழ்ச்சியை கம்பராமாயண தொடர் சொற்பொழிவாகட்டும் பல நிகழ்ச்சிகளில் ஐயா வந்து மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மிக எல்லாரையும் சந்தித்ததில் மிக ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது மனுஷனுக்கு ரெண்டு குணம் உண்டு, ஒன்று மிருக குணம், இன்னொன்று தெய்வ குணம்னு சொல்லுவாங்க. நானும் வந்து வரணுமா வர வேண்டாமா, ஏன்னா எனக்கு உடனே இப்போ விமானம் 5 மணிக்கு விமானத்தில் டெல்லி போகணும். அதான் அந்த இது வரணுமா வர வேண்டாமா. கண்ணதாசன் சொல்லுவார்ல, பாதி மனசுல வந்து தெய்வம் இருந்து பார்த்துக்கிட்டு மீதி மனசுல மிருகம் இருந்து ஆட்டி வச்சு, அது மாதிரி தான் எனக்கு ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வர. ஆனாலும் போயிருவோமே. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கிவிட்டதடா. அமைதி தெய்வம் முழு மனதில் கோவில் கொண்டதடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா என்ற வகையில் நான் அந்த தெய்வ குணம் வந்து ஆக்கிரமித்ததால நாங்க வந்து கண்டிப்பா போகணும், நம்மவர்களை சந்திக்க வேண்டும் என்ற வகையில் ஐயா அவர்களும் ஆதங்க கவிதையைத்தான் வாசித்தார்கள். நானும் ஒரு ஆதங்க கவிதை தான். இது காணவில்லை. வயல் வரப்புகளில் கவக்கம்பு கால்களை தூக்கித் திரிந்த நண்டுகளை காணவில்லை. வயல் வரப்புகளில் கவக்கம்பு கால்களை தூக்கித் திரிந்த நண்டுகளை காணவில்லை. அசையும் நாற்றுகளும் அறியா வண்ணம் அணக்கம் காட்டாமல் நகர்ந்த நத்தைகளை காணவில்லை. கள்ளத்தனமாய் கதிர் அறுத்து ஒதுக்குப்புற உலர் நிலத்து வளையில் ஒளித்து வைத்த வெள்ளெலி கள்ளர்களை காணவில்லை. கள்ளத்தனமாய் கதிர் அறுத்து ஒதுக்குப்புற உலர் நிலத்து வளையில் ஒளித்து வைத்த வெள்ளெலி கள்ளர்களை காணவில்லை. மேகத்துண்டுகள் பச்சை கம்பளத்தில் தரையிறங்கியதைப் போல பசும் பயிரிடையே பரவியிருந்த வெண்கொக்குகளை காணவில்லை. அயல் மகரந்த சேர்க்கைக்கு அன்றாட ஊதியமாய் தேனை உறிந்து சென்ற தேனீக்களை காணவில்லை. அயல் மகரந்த சேர்க்கைக்கு அன்றாட ஊதியமாய் தேனை உறிந்து சென்ற தேனீக்களை காணவில்லை. சிறகு சேலை கட்டி பறந்தழகு காட்டிய பல வண்ண பட்டாம்பூச்சிகளை காணவில்லை. தமக்கு தாமே மெட்டமைத்து பாடித்திரிந்த சிட்டுக்குருவிகளை காணவில்லை. உழவரின் தோழராய் வயல்களை உருண்டு நெளிந்து வளப்படுத்திய மண்புழுக்களை காணவில்லை. இயற்கை விவசாயத்தை எரித்த சாம்பலில் ரசாயன விவசாயத்தின் பிறப்பு. கழனிகளெல்லாம் களப்பலி கூடங்களாய் ஆயுள் குறைப்பிற்கு அன்றாடம் உதவும் புது புது கண்டுபிடிப்புகள். பல லட்சம் உயிரினங்களின் சமாதி வீடே சகல வளத்தின் அடித்தளம் எனும் வித்தியாச கணக்குகளுக்கும் மொத்தமாய் அங்கீகாரம். பூச்சிக்கொல்லிகளின் முலாம் பூச்சில் பச்சை பசேலென மினுக்கும் நச்சுப்பயிர்கள். பூச்சிக்கொல்லிகளின் முலாம் பூச்சினில் பச்சை பசேலென மினுக்கும் நச்சுப்பயிர்கள். எந்திரங்கள் போரடித்த நெல் வயிற்று கருவில் ஆட்கொல்லி அரிசி குழந்தைகள். எந்திரங்கள் போரடித்த நெல் வயிற்று கருவில் ஆட்கொல்லி அரிசி குழந்தைகள். பாவம், தற்கொல்லி வைக்க தயாராகிக் கொண்டிருக்கும் தற்கொல்லிகளாய் மாந்தரினம். நன்றி.